இந்த வீடியோவில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களுக்கு shortcut பார்த்துட்டு வரோம். இது வந்து part two video. Part one வந்து ஆல்ரெடி போட்டுட்டேன். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்கும். இதில் இருபது கொஷின் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முப்பது பார்த்தாச்சு. இது வந்து கவர்மெண்ட் Material குரூப் டூவா குரூப் ஃபோரான்னு பார்த்தா குரூப் ஃபோரில் இருக்கிற டாபிக். சரியா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஜாதகம் அப்படின்னா பிறப்பியம். அதுக்கு முன்னாடி அந்த கண்டிஷன்ஸ் மட்டும் பார்த்துடுறேன். ஃபஸ்ட்டு பிறமொழி சொற்கள், அதுக்கப்புறம் தமிழ் சொல். ஓகேவா? பிறமொழி சொற்கள்னால் என்ன? பிறமொழி சொற்கள்னால் வெளியூர், வெளிநாட்டில் வசிக்கிறவங்க, இது மாதிரி வார்த்தை சொன்னாலே அதெல்லாம் பிறமொழி சொல். தமிழ் சொன்னால் நம்ம ஊர், நம்ம பிறந்தது, நம்ம இடம் அப்படிங்கிற நம்ம நாடு அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து தமிழ் சொல்லில் வந்துடும். சரியா? வெளியூர் போகிறோம் அப்படின்னாலே அது பிறமொழி சொல். அதே மாதிரி ஒரு வாக்கியம் ஆரம்பிக்குது, இப்போ எழுவாய் ஆரம்பித்து பயனிலை முடியும்ல, அதே போல் ஒரு வாக்கியம் அமைக்கிறோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வர சொல் பிறமொழி சொல், லாஸ்ட்டாக முடிகிறது தமிழ் சொல். இது மட்டும் தெரிஞ்சால் போதும். ஓகே, ஜாதகம் அப்படின்னா பிறப்பியமா. நம்ம வீட்டில் வந்து நம்மளோட ஜாதகத்தை போய் பார்த்துட்டு வருவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? ஜாதகம் தான் சொல்லுவாங்க வீட்டில். இதை வந்து வடமொழி ஜாவை வச்சே நம்ம வந்து பிறமொழி சொல்லுன்னு சொல்லிடலாம். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஓகேவா? அப்போ ஜாதகங்கிறது என்னது? ஒருத்தரோட பிறப்பை பற்றி சொல்கிறதானே. ஸோ பிறப்பியம். ஜாதகங்கிறது ஜா வடமொழி ஜாவை வச்சு சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஜாதகம் பார்க்க எங்கே போவாங்க? நம்ம வீட்டிலேவா பார்ப்பாங்க? இல்லை இல்லை, ஜாதகம் பார்க்க ஏதாவது ஒரு ஊருக்கு போவாங்க, வெளியூருக்கு போவாங்க. இப்போ ஏன் வெளியூருன்னு சொல்கிறேன்? வெளியூர்னாலே அது என்ன சொல்லு? பிறமொழி சொல்லு. அடுத்து மன்னித்துக்கொள் அப்படின்னா பொறுத்துக்கொள். இது வந்து ஓல்டு புக்கில் கூட இருக்கும். எனக்கு பரிதிமா கலைஞராக தேவநேய பாவாணரான்னு தெரில. அதில் வந்து சொல்லுவாங்க, தெரியாமல் இடிச்சிருவாங்க. இடிச்சிட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னிப்புங்கிறது உருது சொல்லு, பொறுத்து கொள்க அப்படிங்கிறதான் தமிழ் சொல்லு அப்படின்னு சொல்லுவார் ப தேவநேய பாவான்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்போ மன்னித்துக்கொள் என்பது நமக்கு வந்து உருது சொல் போயிடும். அப்போ இது வந்து பிறமொழி சொல். பொறுத்துக்கொள் அப்படிங்கிறதான் நமக்கு தமிழ் சொல். அப்படியும் குழப்புது அப்படின்னா பொறு, சத்த பொறுமையாக இரு, அதாவது பொறுமை. தமிழருக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய குணம் எது? பொறுமையாக இருக்கிறது. சரியா? பொறுமை வந்து கடலினும் பெரிது. பொறுமைங்கிறது பொறு. ஓகேவா? அப்போ இது தமிழ் சொல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா விஜயகாந்த் கூட சொல்லுவார்ல, எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அது தமிழ் சொல் இல்லை, அதனால தான் அவருக்கு பிடிக்கல போல். சரியா? அதனால் மன்னித்துக்கொள்ங்கிறது பிறமொழி சொல். அபிகம் அப்படின்னா குடமுழக்கு நீராட்டு. இங்கே வந்து அபிஷேகம் அப்படின்னு வந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக என்னன்னு தெரில, நான் தேடி பார்த்தேன், சரியாக கிடைக்கல. அபிஷேகம்னா நமக்கு வந்து குடமுழுக்கு நீராட்டு வந்துடும். இப்போ அபிஷேகம் சேகம் அப்படிங்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே நம்ம என்ன வந்துடும்? அது வந்து வடமொழி சொல். ஓகேவா? அப்படின்னு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் குழுவோடு. அப்போ குடமுழுக்கு நீராட்டுனா கும்பாபிஷேகம் பண்ணுறது.
இப்போ வந்து அப்படி வச்சுக்கிறோங்க. அபிகம்னா அபிஷேகம்னு வச்சுக்கிறோங்க. அதனால் வட பிறமொழி சொல்லு. குடமுழக்குன்னா நம்ம ஊர் சொல்லு. ஓகேவா? அப்படியா வச்சுக்கலாம். இல்லை அப்படி புரியலை அப்படின்னா அபிகம்ல அபி எடுத்துக்கிறோங்க. அபிங்கிற ஒரு பொண்ணு வெளியூரில் வேலை பார்க்குது. நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. இது மாதிரி குடமுழுக்கு ஃபங்க்ஷன் நடக்குது, திருவிழா நடக்குது, நம்ம கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊர் கும்பாபிஷேகம் அப்படின்னா தமிழ் சொல். அதாவது கும்பாபிஷேகங்கிறது வடமொழி சொல். நான் வந்து இதுக்காக ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். நம்ம பேச்சு வழக்கில் அப்படி தானே சொல்லுவோம், அதுக்காக சொல்கிறேன். அப்போ நம்ம ஊரில் வந்து குடமுழுக்கு நீராட்டு விழா நடக்குது, நீ வாமா அப்படின்னு வெளியூரில் இருக்கிற அபிங்கிற பொண்ணை கூப்பிட்றாங்க. ஓகே. கிராமம் அப்படின்னா சிற்றூர். நம்ம என்ன நினைப்போம்? கிராமங்கிறது தான் தமிழ் சொல்னு நினைப்போம். ஆனால் கிராமங்கிறது பிறமொழி சொல்லாம், சிற்றூருங்கிறது தான் தமிழ் சொல்லாம். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டினை கூட கேட்டிருக்கிறாங்க. அந்த எதிர்ச்சொல்ல எதுலேயும் வரும், கூற்றுல கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அதனால் நல்லா பார்த்துக்குங்க. இப்போ கிராமத்தில் இருக்கிறாங்க. கிராமத்தில் உள்ளவங்களாம் இப்போ எங்கே போகிறாங்க? வெளியூருக்கோ சிட்டிக்கோ டவுனுக்கோ எங்கேயோ போயிட்டு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கிருவோம். கிராமத்தில் உள்ளவங்க வெளியூருக்கு போகிறாங்க. ஏன் வெளியூர் வெளியூர்னு சொன்னால், வெளியூர்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அது என்ன சொல்லு? பிறமொழி சொல்லு. அப்போ கிராமத்தில் உள்ளவங்களாம் எங்கே போகிறாங்க? வெளியூருக்கு வேலைக்கோ படிக்கவோ போகிறாங்க. அப்போ கிராமம், ஏன்னா நம்ம கிராமம் இந்த சிற்றூர்லேருந்து போகிறாங்கன்னு சொல்ல மாட்டோம். நம்ம பேச்சு வழக்கு வச்சு தான் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கிராமத்துலேருந்து இந்த பிள்ளை கிராமத்துலேருந்து வந்திருக்குப்பா அப்படின்னு வெளியூரெல்லாம் சொல்லுவாங்கள்ல பார்த்தோன்னே. ஸோ அவ்வளோதான். கிராமங்கிறது பிறமொழி சொல்லு. சிற்றூர்னா சிறிய ஊர். இப்போ அந்த காலத்துலலாம் நம்ம ஊரெல்லாம் கிராமம்லாம் இப்போ கிராமம்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நிறைய கிராமமாக சேர்ந்துருக்கும்ல, அதெல்லாம் வந்து யார் ஆண்டிருப்பாங்க? சிற்றரசர்கள் தான் ஆண்டிருப்பாங்க. அப்போ சிற்றூர்னா சிற்றரசன்னு வச்சுக்கோங்க. அப்போ சிற்றரசர்கள்ங்கிறது நம்ம நம்ம மன்னர்கள். அதனால் அது வந்து தமிழ்ச்சொல். அபூர்வம் அப்படின்னா புதுமை. இப்போ அபூர்வம் அப்படிங்கிறதுல இதுக்கு ரெண்டு சொல்கிறேன், உங்களுக்கு எது ஞாபகம் இருக்குதோ அதை வச்சுக்கிறோங்க. பூர்வம்னா பூர்விகா மொபைல்ஸ் வச்சுக்கிறோங்க. பூர்விகா மொபைல்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த பூர்விகா மொபைல்ஸ் வந்து நம்ம ஊரில் நம்ம நிறைய டிஸ்ட்ரிக்டில் இவங்க வந்து மொபைல் கடை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இவங்க வந்து வெளியூர்லேருந்து வந்தவங்க, சரியா? வெளியூர்லேருந்து வந்து நம்ம கடையில் நம்ம ஊரில் வந்து பூர்விகா மொபைல்ஸ் கடை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன் வெளியூர்? ஏன்னா இது பிறமொழி சொல். பூர்விகானா பூர்வீகம், அப்போ அபூர்வம். ஓகேவா? அபூர்வம் அப்படிங்கிறது பிறமொழி சொல்லு. அப்போ அங்கே போனோம்னா நம்ம என்ன வாங்கலாம்னா, நம்ம போயிட்டு புது புது ஃபோன் வாங்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் தானே ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அதனால் நம்ம போயிட்டு புது புது ஃபோன் வாங்கணும். ஏன் புது புது அப்படின்னா புதுமையில் உள்ள புது. இது பிடிக்கலை அப்படின்னா அபூர்வம். இப்போ ஹாலிவுட் படத்துலலாம் பார்த்தோம்னா அந்த இடம் வந்து ஒரு அபூர்வமான இடம், அந்த இடத்துல வந்து இல்லைன்னா வந்து ஒரு பூ இருக்கும், அது ஒரு அபூர்வமான பூவு, அதை சாப்பிட்டு நம்ம சாகவே மாட்டோம் அப்படிலாம் ஹாலிவுட் படத்துலலாம் சொல்லுவாங்கள்ல. அப்போ நம்ம வந்து அந்த படத்தை வந்து நமக்கு பார்க்கவே ஒரு புதுசாக இருக்கும். ஓ, இப்படிலாம் இருக்குதா, இவ்வளோ அழகாக இருக்குதே அப்படின்னு நம்ம ஆன்னு பார்த்துட்ருப்போம். அப்போ அந்த அபூர்வமான அந்த பூவெல்லாம் பறிக்க எங்கெங்கேயோ போவாங்க, சரியா? காடு மலையெல்லாம் கடந்து போவாங்க. அதுக்கு அதை நம்ம பார்க்குறது வந்து நமக்கு ஒரு புதுசாக இருக்கும். என்னடா புது படமாக இருக்குதே அப்படின்னு நம்ம பார்ப்போம். நம்மனா தமிழர்கள். ஸோ தமிழ்ச்சொல். அடுத்து குமாரன் அப்படின்னா புதல்வன். ஓகேவா? இப்போ இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ குமாரனில் குமார் வச்சுக்கிறோங்க. இப்போ குமாருங்கிறது நிறைய பேருக்கு வரும். நிறைய பேருக்கு வந்து எங்கள் அண்ணன் பேர் கூட குமார் தான், சரியா? அப்போ குமார் இருக்கும். இப்போ செல்வகுமார், சிவகுமார் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பேராக சொல்கிறேன். விஜயகுமார், இப்படி நிறையா குமாருன்னு தனியாக வரும், குமாருங்கிற நேமு சேர்ந்தும் வரும். இப்போ நமக்கு என்ன SHORTCUT வச்சுக்கலாம்னா, குமாருங்கிற நேம் வச்சாலே அவங்கள வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க அந்த காலத்துலலாம் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த காலமோ இந்த காலமோ, சரியா? நமக்கு குமாருன்னு நேமு முடிஞ்சாலே அவங்க வந்து வெளியூருக்கு இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. வெளிநாடு வெளியூர்னால் என்னது? அது பிறமொழி சொல். நமக்கு ஒரு சொல்லு கண்டுபிடிச்சிட்டாலும் போதும், மற்றொன்று இன்னொன்று ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ குமாரன் அப்படின்னா புதல்வன். அப்போ புதல்வன்கிறது தான் தமிழ்ச்சொல். அர்த்தம் அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து பொருள், சரியா? இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து சொற்பொருள் நமக்கு சிலபஸ்லேயே கேட்குறாங்கல்ல, அதில் என்ன கொடுத்துருப்பாங்க? சொற்பொருள் தான் போட்டிருப்பாங்க. நமக்கு வந்து அர்த்தம்னு போட்டிருக்க மாட்டாங்க. இந்த சொல்லோட பொருள் என்னென்னு தான் கேட்பாங்க. சொல்லின் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குது? தமிழ் சொல் பொருள் தான் இருக்குது. அப்போ இது தமிழ் சொல், அர்த்தம்ங்கிறது பிறமொழி சொல். கோபம் அப்படின்னா சினம். கோபம், சினம் இந்த ரெண்டு வார்த்தையுமே நம்ம பயன்படுத்துவோம். தியரியா ஸ்கூல் புக்கில் பார்க்குறப்ப அதிகமாக சினம்ங்கிற வார்த்தை வரும். நம்ம அதிகமாக கோபம்னு வச்சுக்கிருவோம். இப்போ இது நமக்கு ஒருவேளை குழப்பம், அதனால நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா கோபம்ல பம்மு வச்சுக்கிருவோம். பம்னா பாம், கோபம் பம். இப்போ வந்து ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை வந்துடுச்சு. சண்டைனால கோபம் தானே, கோபத்தினால சண்டை வந்துச்சு, சண்டைனால கோபத்தில் வந்துடுச்சு. அப்போ அந்த நாட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க? பாமை போட்டுட்டாங்க, என்ன அணுகுண்டை போட்டுட்டாங்க. சரி, அணுகுண்டை நம்ம பாம்புன்னு சொல்லுவோமா? அப்போ அது வந்து வெடிச்சிருச்சு, சரியா? அப்போ இந்த இதில் அந்த வேலையெல்லாம் யாரெல்லாம் யார் இந்த பாம்லாம் போடுவாங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க தான். சும்மா ஷார்ட்கட்டுக்காக தான், சரியா? அப்போ வெளிநாட்டில் வந்து அடிக்கடி பாம்பு போட்டுருவாங்க கோபம் வந்துச்சுன்னா. அப்போ கோபம், அப்போ பம்மு அப்படின்னாலே பாம், பாம்னாலே யார் போடுவாங்க? நம்ம நாட்டிலலாம் போட மாட்டாங்க, வெளிநாட்டில் தான் போடுவாங்க. வெளிநாடுனா என்ன வந்துடணும் உங்களுக்கு? பிறமொழி சொல்லு. அப்போ கோபம்ங்கிறது பிறமொழி சொல்லுன்னா சினம்ங்கிறது தமிழ் சொல்.
அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை. இப்போ இதில் பாருங்கள், பனை பனை மரம் இருக்குல்ல, பனை மரம் இப்படி தான் இருக்கும், கீழே பனங்கெல்லாம் காய்ச்சி கிடக்கும். இப்போ இந்த பனை மரங்கிறது நம்ம ஊரில் தான் இருக்குது. ஓகேவா? நமக்கு தேசிய ம சி மாநில மரமா? ஆமாம், தமிழ்நாட்டின் மாநில மரம் வந்து பனை மரம் தானே. அப்போ நம்ம ஊர் மரம். அப்போ பனைன்னு ஒரு வார்த்தை வந்துட்டால் அது நம்ம தமிழ் சொல்லு. அலங்காரம் அப்படிங்கிறது பிறமொழி சொல். இதில் வந்து காரம், ஸ்வீட் காரம் இருக்குல்ல, காரம், அழகான காரம். அலங்காரம்னா அழகு, அழகான காரம்லாம் இருக்குது. அது நம்ம நாட்டிலையும் விற்பாங்க, வெளிநாட்டிலையும் இருக்கும். அதனால் அது வந்து என்னது? பிறமொழி சொல்லு. பனைன்னு வந்துட்டாலே பனை மரம், ஒப்பனை, ஸோ தமிழ் சொல்லு. விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். இப்போ அறிவியல் எடுத்துப்போம். நம்ம ஸ்கூல் புக்லேருந்து அப்போலேருந்து ஒன்றாவதுலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், இந்த அஞ்சு புக்கு தானே படிச்சுட்டு வரோம் நம்ம சின்ன வயசுலேருந்து. அப்போ இதில் அறிவியல் அப்படிங்கிற வார்த்தை தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. இதை விஞ்ஞானம் அப்படின்னு நம்ம இது வரைக்கும் சொன்னதில்லை. ஸோ அறிவியலுங்கிறது நம்ம தமிழ் சொல்லு. இப்போ விஞ்ஞானம் அப்படிங்கிறது பிறமொழி சொல்லு. இதுக்கு முதல் இது தின்னு விஞ்ஞானம்னு அறிவியல்னாலும் ஒன்றுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிடணும். அடுத்து அவசரம் அப்படின்னா விரைவு. இது ரெண்டுமே நம்ம வந்து தெரிஞ்ச வார்த்தை தான். இப்போ நம்ம பொதுவாக வந்து விரைவு அதிகமாக பயன்படுத்துவோமா, அவசரம் அதிகமாக பயன்படுத்துவோமா? நினச்சி பாருங்க. நம்ம வீட்டில் பேசுவோம், எதுக்கு தான் இப்படி அவசர அவசரமாக சாப்பிட்ற, எதுக்கு தான் இப்படி அவசர அவசரமாக கிளம்புற, எங்கே தான் இவ்வளோ வேகமாக போகிற, வேகமாக இல்லைன்னா அவசரம், இதுதான் நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருப்போம். சரியா? அதுக்குன்னு இதை வந்து தமிழ் சொல்லுன்னு போட்டக்கூடாது. இப்போ வந்து அவசர அவசரமாக எங்கே போகிற, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ அவசரமாக எங்கே தான் போகிற, நான் இவ்வளோ அவசரமாக வெளியே வெளியூர் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வெளியூர்? அவசர அவசரமாக வெளியே போகிறாங்க. வெளியேனா வெளியூர். அப்போ வெளியூர்னாலே இது என்ன சொல்லு? பிறமொழி சொல்லு. அப்போ விரைவு அப்படின்னா நமக்கு என்னது வந்துடும்? தமிழ் சொல் வந்துடும். நமக்கு அந்த பாட்டுலலாம் இருக்குல்ல விரைவு, அதுல வந்து விரைவு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதான். அப்போ அவசர அவசரமாக எங்கே போகிற, வெளியே போகிற, அவசர அவசரமாக வெளியே போகிறேன் அப்படின்னா பிறமொழி சொல்லு. விரைவு அப்படின்னா தமிழ் சொல்லு. விரதம் அப்படின்னா நோன்பு. நம்ம வந்து விரதம் இருக்கிறோன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி விரதம் பா, நீ சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் சொல் வந்து நோன்பு. இப்போ விரதம் இருந்து கோயிலுக்கு போவாங்க. சரியா? ரொம்ப கடுமையான பக்தியாக இருக்குது, நல்ல பெரிய வேண்டுதலாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்துட்டு கோயிலுக்கு போவாங்க. அதுவும் நம்ம ஊர் கோயிலுக்கெலாம் விரதம் இருந்து போக மாட்டாங்க. ஏதாவது எட்டி இருக்கிற கோயில், வெளியூரில் இருக்கும் ஒரு கோயில், நான் இந்த விரதம் இருந்து இந்த கோயிலுக்கு வர்றேன், இந்த இது நிறைவேறுனா நிறைவேறுனா இந்த கோயிலுக்கு வர்றேன் அப்படின்னு வெளியூரில் இருக்கிற கோயிலுக்கு தான் விரதம் இருப்பாங்க. அப்போ விரதம் அப்படின்னாலே விரதம் இருந்து எங்கே போயிடுவாங்க? வெளியூரில் இருக்கிற கோயிலுக்கு போயிடுவாங்க. அப்போ வெளியூர்னால் அது என்னது? பிறமொழி சொல். நோன்பு அப்படின்னா தான் தமிழ் சொல். அந்த விரதம் போயிட்டு வந்துட்டு நோன்பு கஞ்சி, அது எந்த இதுக்கு செய்வாங்கன்னு தெரில, சரியாக ஞாபகம் இல்லை. நோன்பு நோன்பு கஞ்சின்னு கொடுப்பாங்க. சரியா? நோன்பு கஞ்சின்னு கொடுப்பாங்க. அந்த இது வந்து அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் நோன்பு கஞ்சி செஞ்சு கொடுக்குறாங்க. விரதத்துக்கு வெளியூர் போயிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து நோன்பு கஞ்சி செய்கிறாங்க. அதான் நோன்புனா விரதம். ஸோ தமிழ் சொல். அனுமதி அப்படின்னா இசைவு. இசைவுல இசை எடுத்துக்கிறோங்க. அப்போலேருந்து இந்த காலம், அப் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இசைங்கிறது தமிழர் பண்பாட்டில் ஒரு முக்கியமான இடத்த வகிச்சுட்டு வருது. அப்போ இப்போ வரைக்கும் நம்ம ஊரில் வந்து இசை கச்சேரிலாம் நடக்குது. இப்போ இந்த இசை கச்சேரியில் வந்து நிறைய பேர் பாடுவாங்க, அப்படி தானே? அப்போ வெளியூர்லேருந்து வெளியூர் வெளிநாடு இங்கேருந்து வந்து நம்ம எங்களை நம்மகிட்ட வந்து அனுமதி கேட்குறாங்க. இது மாதிரி நாங்கள் உங்கள் ஃபங்க்ஷனில் பாடுறோம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சரியா? அப்போ இசைவு, இசைன்னு வந்துட்டாலே தமிழர் தான். ஸோ தமிழ் சொல். அப்போ வெளியூரில் இருக்கிறவங்க இங்கே வந்து பாட நம்மகிட்ட அனுமதி கேட்குறாங்க. சந்தா கட்டணம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். நம்ம என்ன பார்த்தோம்? வெளியூரில் வந்து சந்தை இருக்கும். அங்கே போனால் தமிழர்கள் வந்து கட்டணம் காசு கொடுத்து தான் சாமான்லாம் வாங்கலாம். உறுப்பினர் கட்டணம். ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம். ஆரம்பம் தொடக்கம் இது ரெண்டு வார்த்தையுமே நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். இப்போ ஆரம்பத்தில் ரம்பம் வச்சுக்கிறோங்க. என்னப்பம்? ரம்பம். ஓகே. இப்போ ரம்பம்னா என்ன தெரியுமா? அந்த மரம் அறுப்பாங்கள்ல, அதுதான் ரம்பம்னு சொல்லுவாங்க. இப்போ தான் வந்து நமக்கு எல்லாமே மிஷின் வந்துருச்சு எல்லாம். ஓகேவா? அப்போல்லாம் வந்து கையிலேயே தான் அறுப்பாங்க. ரெண்டு பக்கமும் மரக்கட்டை மாதிரி இருக்கும், இடையில இரும்பு இருக்கும். அப்படியே அப்படியே குத்து அப்படி ஒரு மாதிரியா இருக்கும். அந்த இப்படி இப்படி இருக்கும். ஒரு பக்கம் வந்து பெருசாக வந்து இப்படி சின்னமாக வரும். இங்கே ஒரு மரக்கட்டை இருக்கும், இங்கே ஒரு மரம் மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் இப்படி வரும். இங்கே மரக்கட்டை இங்கே கிடக்குன்னா இதை போட்டு இப்படியே அறுப்பாங்க. இப்படி அறுக்கும்போது அதை அறுத்துரும். இதை தான் வந்து ரம்பம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ரம்பமெல்லாம் இப்போ யூஸு ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போலாம் ரொம்ப பேர் யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே மெஷின் வச்சு அறுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த ரம்பத்தெல்லாம் முன்னே வந்து நம்ம ஊர்லலாம் கிடைக்காது. இதெல்லாம் வெளியூரில் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்தால் தான். ஓகேவா? அப்போ இந்த ரம்பத்தெல்லாம் வாங்க நம்ம எங்கே போகணும்? வெளியூருக்கு போகணும். அப்போ வெளியூர் அப்படின்னாலே அது பிறமொழி சொல்லு. அப்போ அந்த ரம்பத்தை வச்சு தான் தொடக்கம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கே அறுப்போம் அப்படின்னு தொடங்குவாங்க. ரம்பத்தை ரம்பம் இருந்தால் தான் மரம் வெட்டவே தொடங்குவாங்க. இப்போ தொடக்கம் அப்படின்னா தமிழ்ச்சொல்.
ஜாதி அப்படின்னா இனம், வடமொழி ஜா வந்திருக்குல்ல, ஸோ அவ்வளோதான், பிறமொழி சொல் போட்டுருங்க. இனம் தமிழ் சொல். சங்கம் அப்படின்னா மன்றம். இப்போ இப்போ வெளி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு சங்கம் இருக்கும். அதே மாதிரி நிறையா இதுக்கு சங்கம் இருக்குது. அதே மாதிரி வெளியூர்லேயும் நிறைய சங்கங்கள் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கம்னா வெளியூரில் நிறைய சங்கங்கள் இருக்குது. நம்ம ஊரில் வந்து அது வந்து மன்றம்னு சொல்கிறாங்க, அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ மன்றம்ங்கிறது வள்ளுவர் மன்றம்னு ஒரு ஸ்டாப் இருக்குது, வள்ளுவர் மன்றம். இந்த ஸ்டாப் எங்கே இருக்குன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்து ஸ்டாப் தான். அதனால எனக்கு வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இது வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வள்ளுவர் மன்றங்கிறது எங்கள் ஊர் ஸ்டாப்பு, ஓகேவா, பஸ் ஸ்டாப்பு. அப்போ இது வந்து தமிழ் சொல். எங்கள் ஊர்னாலே அது என்னது, தமிழுக்கு வந்துடும். அப்படின்னு குழப்புது அப்படின்னா சங்கமை வந்து சங்குன்னு வச்சுக்கிறோங்க. சங்கமை வந்து என்ன வச்சுக்கிறோன்னா சங்குன்னு வச்சுக்கிறோங்க. மன்றத்தில் உள்ள ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்துக்குங்க மண், சங்கு மண். சங்கு இருக்குல்ல, சங்கு வந்து எதில் கிடக்கும்? மண்ணுக்குள்ளே தானே இருக்கும். சங்கு வந்து மண்ணுக்குள்ளே இருக்கும், அது shortcut. இது சங்கம்னா மன்றம்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரியணும். இப்போ சங்கம்னா சங்கு, மன்றம்னா மண். அப்போ சங்கு வந்து மண்ணுக்குள்ளேருந்து தான் எடுப்பாங்க. வெளிநாட்டில் தான் சங்கம் இருக்குது. அப்போ வெளிநாடுனா பிறமொழி சொல். இருதயம் அப்படின்னா நெஞ்சு. இப்போ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சாங் கூட இருக்குல்ல, நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா அப்படின்னு ஒரு சாங் இருக்கும், பழைய தமிழ் பாட்டா. அப்போ அது வந்து நம்ம தமிழ் பாட்டு. இதே மாதிரி நிறையா இதுக்கு பாட்டு சொல்லலாம். ஆனால் அது வந்து வேறு வேறு பிறமொழி சொல்லுக்கும் அந்த பாட்டு வருது. அதனால் எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது, ஒரு சிலதுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா, இப்போ அந்த பாட்டு வந்து நமக்கு தமிழ் பாட்டு, அதனால இது தமிழ் சொல். இப்போ நெஞ்சுக்கு வந்து இருதயம், அப்போ அது பிறமொழி சொல். சந்தேகம் அப்படின்னா ஐயம் கொடுத்துக்கிறாங்க. இப்போ நீ ம நம்மனா பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம், சந்தேகப்படாத, சந்தேக புத்தி உனக்கு இருக்குது, ஏன் இப்படி சந்தேகப்படுற, அப்போ அதை நம்ம தமிழ் சொல் போட்டுருவோம். ஆனால் அது தப்பு. சந்தேகங்கிறது பிறமொழி சொல், ஐயம்ங்கிறது தமிழ் சொல். அப்போ ஐயமில் வந்து ஐயான்னு வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம ஊரில் உள்ள உள்ளவங்களை நம்ம வந்து ஐயா ஐயான்னு கூப்பிடுவோம், ஓகேவா. ஐயம்னா ஐயா, நம்ம ஊரில் உள்ளவங்களை ஐயம்னு கூப்பிடுவோம். வெளியூர்லேருந்து ஒருத்தர் வர்றாரு, வந்து நம்ம ஐயாவை சந்தேகப்படுறாரு. வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்து நம்ம ஐயா, நம்ம ஐயானா நம்ம அப்படின்னாலே நம்ம தமிழ் சொல், நம்ம ஐயாவை சந்தேகப்படுறாரு. வெளியூர்லேருந்து வந்துக்கிற ஒருத்தர். ஏன் வெளியூர் வெளியூர்னு திரும்பி சொல்கிறேன், வெளியூர்னா பிறமொழி சொல்லு. லாஸ்ட்டு பயம் அப்படின்னா அச்சம். இப்போ பாரதியார் எழுதியிருப்பார் ஒரு பாட்டு, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. பாரதியார் யார்? நம்ம தமிழ்நாட்டுக்காரர். அதனால் அச்சம்ங்கிறது தமிழ் சொல்லு, பயம்ங்கிறது பிறமொழி சொல்லு. இப்போ திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன், யாகம் வருதான்னு பாருங்கள்.
ஜாதகம். ஜாதகம்னா சாவன்னா வடமொழி சொல்லு. அப்போ இது பிறமொழி சொல்லாக இருக்கும். ஜாதகங்கிறது என்னது? ஒருத்தரோட பிறப்பை பற்றி சொல்கிறது. ஸோ பிறப்பியம். இல்லை அப்படின்னா ஜாதகம் பார்க்க நம்ம வீட்டில் நோட்டை எடுத்துக்கிட்டு எங்கே போவாங்க? இந்த இடத்துல ஜாதகம் நல்லா பார்க்குறாங்க, அந்த இடத்துல ஜா அந்த ஊரில் நல்லா ஜாதகம் பார்க்குறான்னு வெளியூருக்கு போயிடுவாங்க. ஸோ பிற வெளியூர்னாலே பிறமொழி சொல். அப்போ ஜாதகங்கிறது பிறமொழி சொல்லு, பிறப்பியம்ங்கிறது தமிழ் சொல். மன்னித்துக்கொள். தமிழ் எனக்கு பிடிக்காத வார்த்தையே மன்னிப்பு தான். ஏன்னா அது தமிழ் சொல் இல்லை, அதனால் அவருக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு நம்ம ஆப்போசிட்டாக வச்சுக்கிறணும். அப்போ மன்னித்துக்கொள் அப்படிங்கிறது பிறமொழி சொல். பொறுமையாக்குறதா நம்ம தமிழோட குணம். ஸோ பொறுத்துக்கொள்ங்கிறது தமிழ் சொல். அபிகம்னா அபிஷேகம். அபிஷேகம் அப்படின்ட்டாலே அது பிறமொழி சொல் தான். சே அப்படின்னு வந்துட்டாலே. அப்போ குடமுழக்கு விழா, குடமுழக்கு நீராட்டு. இல்லைன்னா அபிங்கிற பொண்ணு வெளியூரில் இருக்கிறா, அவளை வந்து ஊருக்கு இது மாதிரி நம்ம ஊரில் கும்பாபிஷேகமா நீ ஒழுங்காக கிளம்பி வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குடமுழுக்கு நீராட்டு. கிராமம். கிராமத்தில் உள்ளவங்களாம் இப்போ படித்து வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ ஓகேவா? அப்போ வெளியூருக்கு வேலைனாலே பிறமொழி சொல். அப்போல்லாம் இந்த கிராமம்லாம் சின்ன சின்ன ஊராக இருந்துச்சு. அது சிற்றரசர்கள் தான் ஆண்டு வந்தாங்க. சிற்றரசனா சிற்றூர். அபூர்வம். அபூர்வமான பூ இருக்குது, அதை வந்து நம்ம பறிக்க போவோம் அப்படின்னு ஹாலிவுட் படத்தில் வந்து அவங்களாம், ஹாலிவுட்லாம் யார்? வெளிநாட்டுக்காரங்க நடிக்கிறது தானே. ஸோ அப்போ வெளிநாட்டுக்காரங்கனாலே பிறமொழி. அங்கே போய் பறிச்சுட்டு வருவாங்க. நம்ம அதை வந்து ஐ சூப்பராக இருக்குது இந்த படம், புதுசாக இருக்குதுன்னு நம்ம உட்காந்து பார்த்துட்ருப்போம். ஸோ புதுமை. இல்லைன்னா என்ன சொன்னேன்? பூர்வியா மொபைல்ஸு வந்து கம்பெனி வச்சுக்கிற ஃபோன் கடை வச்சுருப்பாங்க நம்ம மாவட்டத்தில், நம்ம ஊரில் வச்சுருப்பாங்க. அவங்க வெளியூர்லேருந்து வந்து தான் இங்கே வச்சுருப்பாங்க. வெளியூர்னால் பிறமொழி சொல்லு. நம்ம போய்ட்டு இங்கே புது புது ஃபோனாக வாங்கிக்கலாம். ஸோ புதுமை. குமாரன். குமாரன்னா குமார், குமாருங்கிற பேர் வச்சவங்களாம் வெளியூருக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஓகேவா? அப்போ வெளியூர்னா இது குமாருங்கிறது பிறமொழி சொல்லு. அப்போ தமிழ் சொல் வந்து புதல்வன். அர்த்தம் அப்படின்னா பொருள். நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து சொற்பொருள் தான் என்னென்னு படிப்போம். ஒரு பொருளோட அர்த்தம் வந்து அர்த்தம்னு கொடுக்க மாட்டாங்க. இதோட சொற்பொருள் வந்து பணிலம்னா சொற்பொருள் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ பொருள் வந்தால் தமிழ் சொல், அர்த்தங்கிறது பிறமொழி சொல். கோபம். கோபம்னா பாம், பாம்னா பாம். கோபம் வந்தால் அணுகுண்டு போட்டுருவாங்க, பாம் போட்டுருவாங்க. எந்த நாட்டுக்காரங்க? வெளியூரில் தான் போடுவாங்க, வெளிநாட்டுக்காரங்க தான் போடுவாங்க. வெளிநாடுனாலே கோபம் பம் அப்படின்னா அது பிறமொழி சொல். சினம்னா தான் தமிழ் சொல். அலங்காரம் அப்படின்னா அழகான காரமெல்லாம் வெளிநாட்டிலையும் இருக்கும், தமிழ்நாட்டிலையும் இருக்கும். அப்போ வெளிநாடுன்னு வந்துட்டாலே அது பிறமொழி சொல். அப்போ ஒப்பனை. அப்போ ஒப்பனைங்கிறது பனை மரம், நம்ம ஊரில் இருக்க பனை மரம். ஸோ தமிழ் சொல். இதை ஒரு ரெண்டு வாட்டி பார்த்தீங்கனாலே நல்லா மைண்டில் ஏறிடும். முடிஞ்ச வரைக்கும் இது பிடிஎஃப் கையில் இருக்குது, அதாவது நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கிறீங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஷார்ட்கட்டை க முடிஞ்சு ஒரு வாட்டி தான் எழுத கஷ்டமாக இருக்கும், அப்புறம் படிக்க ஈஸியாக இருக்கும். அதிலே நான் சொல்கிறத வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடரேட் பண்ணி எழுதி வச்சுக்கிறேங்க. ஓகே, நான்லாம் அப்படி தான் ஷார்ட்கட் வந்து ஒரு வாட்டி பார்த்தோம்னா ஃபிக்ஸ்டாக வந்து அதை எழுதி வச்சுருவேன். இவனை பக்கத்துலேயே குட்டியாக எழுதி வச்சுருவேன். சொல்லப்போனால் அதுக்கு ப்ளூ இங்கு மட்டும்தான் பயன்படுத்துவேன், வேறு எந்த இங்கும் பயன்படுத்த மாட்டேன்.
இயர் வருஷம் இருக்கும்ல, அதுக்கெலாம் வந்து க்ரீன் இங்கில் வந்து இப்படி பாக்ஸ் கட்டிடுவேன். க்ரீன் இங்கும் ரெட் இங்கும் வருஷத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பிளாக் அண்டர்லைன் பண்ணி யூஸ் பண்ணுவேன். ஸ்கை ப்ளூ கலர் கலராக யூஸ் பண்ணுவேன். இந்த ப்ளூ பென் வந்து SHORTCUT எழுத மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் இப்போ என்னோடய படித்தவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இதை இப்போ இந்த இதை வந்து பத்து வாட்டி படிக்கிறாங்கன்னா இருக்குன்னா இதை வந்து பத்து SHORTCUT போட்டுருவாங்க. நான் அப்படி படிக்க மாட்டேன். இந்த ஒரு வாட்டி இந்த SHORTCUT எழுதி விட்டு இந்த ஒரு வாட்டி எழுதின இந்த SHORTCUT பத்து வாட்டி படிச்சிருவேன். அப்படி இது இப்படி படித்தா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மைண்டில் நிற்கும். ஓகே, இது பார்த்தாச்சு. இப்போ விஞ்ஞானம் அப்படின்னா வந்து விஞ்ஞானம் அறிவியல், விஞ்ஞான வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி. அப்போ தமிழ், ஆங்கிலம், இங்கிலீஷு, சி தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். இது நம்ம அப்போலேருந்து படிச்சுட்டு வர பள்ளி பாட புத்தகமாக. அப்போ அதில் அறிவியல்னு வருது. அப்போ அறிவியல் தான் நம்ம தமிழ் சொல். அப்போ இது பிறமொழி சொல். அவசரம், எதுக்கு தான் இப்படி அவசர அவசரமாக எங்கே போகிறேன், நான் அவசர அவசரமாக வெளியே போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவசர அவசரமாக வெளியே போயிட்டுருக்கிறேன் அப்படின்னா வெளியே வெளியூர்னாலே நமக்கு வந்து என்ன சொல்லு, பிறமொழி சொல். விரைவுங்கிறதான் தமிழ் சொல். விரதம் அப்படின்னா விரதம் இருப்பாங்க. விரதம் வந்துட்டு வெளியூரில் இருக்கிற கோயிலுக்கு தான் போவாங்க. நம்ம ஊருக்கு கோயிலுக்கு வந்து விரதம் இருக்க மாட்டாங்க. விரதம் இருந்து போயிட்டு வந்துட்டு நோன்பு கஞ்சி செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ நோன்புனா தமிழ் சொல். அனுமதி அப்படின்னா இசைவு. இப்போ இசை கச்சேரிலாம் நம்ம ஊரில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும். அதுக்கு வெளிநாட்டுக்காரங்களாம் அனுமதி பெற்று வந்து அதை பார்த்துட்டு போவாங்க, இல்லைன்னா இங்கே பாடிட்டு போவாங்க. வெளியூர்னால் அனுமதி, பிறமொழி சொல். சந்தா, வெளியூரில் வந்து சந்தை இருக்குது. அங்கே போனோம்னா தமிழர்கள் வந்து கட்டணம், காசு வந்து கட்டணம் கட்டி தான் எல்லா பொருளும் வாங்கிட்டு வருவாங்க. ஆரம்பம், ரம்பம். ஆரம்பம்னா ரம்பம் எடுத்துக்கணும். ரம்பம்லாம் வந்து இப்போ யூஸ் யூஸ் பண்ணுறதில்ல ரொம்ப. அதை வந்து முன்னெல்லாம் வந்து வெளியூரில் தான் போயிட்டு வாங்கிட்டு வரணும். அப்போ அது வந்து பிறமொழி சொல். அதை வச்சு தான் ஒரு மரத்தை அறுக்க தொடங்குவாங்க. தொடக்கம்னா தமிழ் சொல். ஜாதி, ஜாதினா வடமொழி சொல். ஸோ பிறமொழி சொல். இனம்னா தமிழ் சொல். சங்கம், சங்கம்னா வெளியூரில் வந்து நிறைய சங்கங்கள்லாம் இருக்குது. ஓகேவா? அப்போ தான் வந்து மன்றம். நம்ம அப்போலேருந்து சொல்லுவாங்கள்ல, நம்ம ஸ்கூல் புக்கெல்லாம் மன்றம் அப்படிலாம் படிச்சிருப்போம். இல்லைன்னா வேறு என்ன சொன்னேன், எங்கள் ஊர் ஸ்டாப் வந்து வள்ளுவர் மன்றம். அப்போ எங்கள் ஊர்னாலே அது தமிழ் சொல் வந்துடும். அதே மாதிரி சங்கம்னா ஃபஸ்ட்டு மன்றம்னு தெரியணும். சங்கம்னா சங்குன்னு வச்சுக்கோங்க, மன்றம்லாம் மண்ணு வச்சுக்கோங்க. சங்கு வந்து எங்கேருந்து கிடைக்குது? மண்ணுக்குள்ளேருந்து தான் வருது. இருதயம் அப்படின்னா நெஞ்சு. அப்போ வந்து நெஞ்சு வந்து அந்த சாங் சொன்னால் நெஞ்சு நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு. அப்போ அது வந்து நம்ம தமிழ் பாட்டு. அதனால் இது நெஞ்சுங்கிறது தான் தமிழ் சொல், இது பிறமொழி சொல். சந்தேகம், சந்தேகம்னா சந்தேகப்படுறது. எங்கேயோ வெளியூர்லேருந்து வந்த நீ எங்கள் ஐயாவை நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு பேசுவாங்க. இப்போ வெளியூர்லேருந்து வந்த ஒருத்தன் சந்தேகப்படுறான். யார்? நம்ம ஐயாவை. ஐயம்னா ஐயா, நம்ம அப்படி நம்ம ஐயான்னு ஏன் சொல்கிறேன்? அது தமிழ் சொல்.
அடுத்து லாஸ்ட்டு பயம். பயம்னா அச்சம். அச்சமில்லை அச்சமில்லைன்னு யார் பாடினா பாரதியார். அதனால் அது தமிழ் சொல், பயம்ங்கிறது பிறமொழி சொல். மீதி இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks. Video பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க.